சம்பந்த சுவாமிகளுடைய முதலாம் திருமுறை. நோய் நீக்கம் பெற்று நலமுடன் வாழவும் நல்லவராகவும் வல்லவராகவும் வாழ்வதுடன் தலைமை பண்பு மிக்க தன்மையை பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருத்தில்லை. பாடல் 9. கோணாகனையானும் குளிர் தாமரையானும் காணார் கழலேத்த கனலாய் ஓங்கினார் சேனார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேத்த மானானோயெல்லாம் வாழாமாயுமே. பாடலின் பொருள்: வளைந்து சுற்றிய பாம்பிணையில் பள்ளி கொள்ளும் திருமாலும் குளிர்ந்த தாமரை மேல் விளங்கும் நான்முகனும் அடிமுடிகளை காணாதவராய் தன் திருவடிகளை பரவ அழல் வடிவில் ஓங்கி நின்றவனும் உயர்ந்தோர் பலர் வாழும் தில்லைப்பதியில் சிற்றம்பலத்தின் கண் எழுந்தருளியவனுமாகிய எம் பெருமானை போற்ற நோய்களில் மாட்சிமை உள்ள கொடிய நோய்கள் அனைத்தும் நம் உடலை விட்டு நீங்கும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.